முதல் முறையாக நான் முதல் ஒரு சின்ன ட்விஸ்ட் உங்களுக்கு ஒரு சீக்ரெட் டாஸ்க் பிரச்சனையா உங்களுக்கு என்ன பிரச்சனை உங்க மேனேஜ்மெண்ட்ல இருந்து யாராவது ஒருத்தர் வேலையை விட செய்யணும் நம்ம ஆட்டோக்கார தம்பி எங்க இருக்கான்னு கொஞ்சம் பாருங்கம்மா

சென்றா நான் உங்களை மிக சிறப்பா பாராட்டுறேன் ரொம்ப அழகா பிரமாதமா ஹேண்டில் பண்ணீங்க இதெல்லாம் நான் முன்னாடியே பண்ணியிருப்பேன் பாவம் நீ வளர வேண்டிய பையன் சிவாகர ஃபயர் பண்ணிடலாம் பையா நான் குவிட் பண்ண சொல்லலாம் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன் முடியா முடியா முடியாது நீ கல்லாட்டாடுங்க நான் ஒத்துக்க மாட்டேன் போக போக பயங்கர டென்ஷன் ஆயிடுச்சு பிகாஸ் விக்ரம் உள்ள வந்துட்டாரு

அதுக்காக நீங்க அழுக கூடாது நல்ல ஒண்ணு இல்ல இல்ல நீங்க நீங்க அழுவறீங்க நான் நான் அவ்ளோ அழுகுறேன் நீங்க என்ன சின்ன விஷயமா இல்ல சார் இல்ல கண்ணு கலங்குது அழுவல சார் இல்ல வந்துச்சு எமோஷன்ஸ் அவ்ளோ ஈஸியா இருக்கு எல்லாருக்கும் சார் இது கொஞ்ச நேர பேசாதீங்க ஏ கலங்குறீங்க எங்க வரங்க எது கலங்குறீங்க தப்பா நினைச்சாதீங்க இல்ல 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 நான் நீங்க நான் அவ்ளோ பிரேக் டவுன் ஆகி அங்க பண்றேன் வந்து நீங்க உட்காந்து தான் பதவி வச்சிருந்தீங்க என்னமா நீங்க இப்படி பண்றீங்களமா நீங்க அந்த கேம் இன்னும் கொஞ்சம் மேனேஜரா வச்சினா சொல்லாடி இருக்கலாம் ஆ நான் நினைச்சா பண்ணலாம் ஆனா பண்ண மாட்டேன் டேய் அப்பா எவ்வளவு கூட்டம் இன்னைக்கு கலெக்ஷன் எகிறிரும்